என்னை படைத்த இறைவன் முருகனை வணங்கி, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையரை வணங்கி, எனக்கு இந்த ஜோதிட ஞானத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி, என்னை பின்தொடர்ந்து படித்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரர்கள், சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாங்க எல்லாரும் உற்சாகமான மனதுடன் இன்றைய வீடியோவை பார்க்கலாம். இன்னைக்கு நான் சொல்லிக் கொடுக்க வந்துள்ள தலைப்பு மிக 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 அருமையான தலைப்பு. அனைவருக்கும் பயனுள்ள ஒரு விஷயத்தை நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன். இன்னைக்கு நான் போடக்கூடிய வீடியோ ஒன் ஃபிஃப்டி எயிட். நான் போடக்கூடிய வீடியோவின் தலைப்பு என்னவென்றால், நேந்திரம் ஜீவன் ஏன் பார்க்க வேண்டும். மறுபடியும் தலைப்பு சொல்றேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. நேந்திரம் ஜீவன் ஏன் பார்க்க வேண்டும். நம்ம சுபகாரியங்கள் செய்யறோம், கல்யாணம் பண்றோம், சீமந்தம் பண்றோம், காது குத்துறோம், மொட்டை அடிக்கிறோம், கிரகப்பிரவேசம் பண்றோம், குழந்தைங்களுக்கு பேர் வைக்கிறோம், நிறைய சுப நிகழ்ச்சிகள் இருக்கு இல்லைங்களா? வீடு கிரகப்பிரவேசம், இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய கிரக விசேஷங்கள் இருக்குது. என்ன பூமி பூஜை போடுறது, நிலவாசல் வைக்கிறது, போர் போடுறது எல்லாமே ஒரு விசேஷமான ஒரு செயல்கள் தான். நல்ல ஒரு இதை இது போல நல்ல க விஷயங்கள்லாம் செய்யறதுக்கு ஒரு சுப தினத்தை நம்ம பார்க்குறோம். சுப முகூர்த்த தினமா பார்த்து நம்ம செலக்ட் பண்றோம். அது மட்டும் போதுமா? ஏன் வந்து நம்ம நேந்திரத்தையும் ஜீவனையும் கண்டிப்பா பார்க்கணும்? ஏன் வந்து அது ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னா, நேந்திரங்கிறது நம்ம ஒரு முகூர்த்த நாளை தேர்ந்தெடுக்கிறோம்னா அந்த நாளுக்கே அந்த ஒரு நாள் முழுக்க உயிர் கொடுக்கறது நேந்திரம். ஜீவன் என்னன்னா உடல். அந்த நாள் முழுக்க உடலும் உயிருமாக இருப்பது நேந்திரமும் ஜீவன் தான். ஜீவன் வந்து உடல் சொல்லலாம், நேந்திரம் வந்து உயிர். அந்த நாளுக்கு நம்ம ஒரு சுப நிகழ்ச்சிகளை செய்யறோம், அந்த சுப முகூர்த்தத்தை தேர்ந்தெடுக்கிறோம், அந்த நாளுக்கு உயிர் கொடுப்பது நேந்திரம், அந்த நாளுக்கு உடல் கொடுப்பது ஜீவன். உடலும் உயிருமாக செயல்படக்கூடியது தான் நேந்திரமும் ஜீவனும். இந்த நேந்திரத்தையும் ஜீவனையும் நம்ம பார்க்காம நம்ம பாட்டு சுப முகூர்த்தத்தை வச்சு நம்ம பண்ணோம்னா என்ன ஆகும்னா காரியத்துல தடைகள் ஏற்படும், பிரச்சனைகள் வரும், வெற்றி கிடைக்காது, தோல்விகள் இருக்கும், பல போராட்டங்கள், பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். அப்ப ஒரு சுப காரியங்கள், ஒரு சுப நிகழ்ச்சிகளை நடத்தணும்னா எந்த விதமான தங்கு தடையும் இன்றி அதை ஸ்மூத்தா நடத்தி செல்வதற்கு இந்த நேந்திரமும் ஜீவனும் உறுதுணையாக இருக்கின்றது. அதனாலதான் நம்ம நேந்திரத்தையும் ஜீவனையும் நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இப்ப நேந்திரத்துல மூன்று வகையா பிரிக்கலாம். இரண்டு கண்ணுடைய ஜீவன், நேந்திரம் ரெண்டு.
ஒரு கண்ணுடைய ஜீவன் நேந்திரம் ஒன்று, நேந்திரம் ஜீரோ, கண்ணற்றது, அப்ப குருட்டு நாள். நேந்திரம் ஜீவன், நேந்திரம் ஜீரோன்னா அது குருட்டு நாள், புரியுதுங்களா? நேந்திரம் ரெண்டுன்னா இரு கண்ணுடைய நாள், நேந்திரம் ஒண்ணுன்னா ஒரு கண்ணுடைய நாள், நேந்திரம் ஜீரோன்னா கண்ணற்ற குருட்டு நாள், குருட்டு நாள்னு எடுத்துக்கிறோம். இப்ப நம்ம சுப முகூர்த்தம், நம்ம தின சுப முகூர்த்தம் ஒரு தினத்தை செலக்ட் பண்றோம், முகூர்த்த தினத்தை. அன்றைக்கு நேந்திரம் இரு கண்ணுடைய நாளாக இருப்பது சிறப்பு. நேந்திரத்தை மூன்று வகையா பிரிக்கிறோம். இரு கண்ணுடைய நாள், ஒரு கண்ணுடைய நாள், ஜீரோ. நேந்திரம் ஜீரோன்னா கண்ணற்ற நாள், குருட்டு நாள். அப்ப இதுல இரு இரு கண்ணுடைய நாள் தான் மிக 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 சிறப்பு. நம்ம ஒரு சுப நிகழ்ச்சிகள் செய்யறோம், சுப முகூர்த்தத்தை தேர்ந்தெடுக்கிறோம். அப்ப நம்ம நேந்திரம் ரெண்டு, இரு கண்ணுடைய நாளை நாம் தேர்ந்தெடுத்தோமானால் அன்று நாம் செய்யக்கூடிய சுப காரியங்கள் தங்கு தடையின்றி ஸ்மூத்தாக வெற்றியில் முடியும். நல்ல விதமா அந்த காரியம் நடந்து முடியும். நேந்திரம் ஒண்ணுன்னா ஒரு கண்ணுடைய நாளை தேர்ந்தெடுத்தா அது மத்தியமம். இரு கண்ணுடைய நாளை தேர்ந்தெடுப்பது உத்தமம். நேந்திரம் ஒண்ணுன்னா அது மத்தியமம். நேந்திரம் ஜீரோன்னா கண்ணற்ற நாள், குருட்டு நாள். அதை நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் தவிக்க தவிர்த்து விட வேண்டும். நேந்திரம் ஜீரோன்னு வரக்கூடிய அது சுபமுகூர்த்த நாளா இருந்தாலும் நம்ம அதை ஒதுக்கி வச்சிடணும், தள்ளி விட்டுடணும். அந்த நாளை நம்ம செலக்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா கண்ணற்ற நாள், உயிர் இல்லாத நாள் அது. அந்த நாளை நம்ம செலக்ட் பண்ணா ஏதேனும் பிரச்சனைகள், தங்கு தடைகள், தாமதங்கள், அந்த காரியம் அந்த நடக்க வேண்டிய அந்த குறிப்பிட்ட நேரத்துல நடக்க முடியாம பல போராட்டங்கள், பல பிரச்சனைகளை, தோல்விகளை சந்திக்கிறீர்கள். அதனால நேந்திரம் ஜீரோன்ற நாளை நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் தவிர்ப்பது தாங்க சிறந்தது. நேந்திரம் ஒண்ணு வந்து மத்தியமான ஒரு பலனை கொடுக்கும், ஒரு கண்ணுடைய நாள். நேந்திரம் ரெண்டு இருக்கிறது மிக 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 சிறப்பு. அப்ப நம்ம எதை தான் செலக்ட் பண்ணோம்? நேந்திரம் ரெண்டு, இரு கண்ணுடைய நாளை செலக்ட் பண்ணா நீங்க எந்த சுபகாரியங்கள் செய்யறதுக்கு சுப தினத்தை ஏற்பட அந்த ஒரு நாள் நமக்கு எந்த விதமான தங்கு தடைகளும் இல்லாமல் நன்றாக இருக்கும். சரி, நேந்திரனா உயிர், உயிர் உள்ள நாள், ரெண்டு கண்ணுடைய நாள் நேந்திரம். இதை நம்ம செலக்ட் பண்ணிடுறோம். ஓகேவா? ஜீவன்னா என்ன? அந்த நாள் முழுக்க உடலாக இருந்து நமக்கு தங்கு தடையிலிருந்து பிரச்சனையிலிருந்து நம்மளை காப்பாற்றி வருவது ஜீவன். நேந்திரமும் முக்கியம், உயிரும் முக்கியம், உடம்பும் முக்கியம். அப்ப ஜீவனையும் நம்ம பார்க்க தானங்க செய்யணும். அப்ப ஜீவன்னா என்னன்னா, ஜீவன் ஒண்ணுன்னா அந்த நாள் முழுக்க உடல் வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமா இருக்கிற ஒரு நாள்னு எடுத்துக்கலாம். ஜீவன் ஒண்ணுன்னா அந்த ஒரு ஒரு நாள் முழுக்க நல்லா ஒரு சு தங்கு தடை இல்லாம நல்ல ஒரு நம்ம செய்யக்கூடிய செயல் சுப செயல்கள் நல்ல விதமாக தங்கு தடை போராட்டங்கள் இன்றி நடைபெற உதவுவது ரெண்டுமே தான், நேந்திரமும் ஜீவனும். நேந்திரம் வந்து ரெண்டு கண் இருக்கிறதா பார்த்து செலக்ட் பண்ணிக்கணும். சுப முகூர்த்தத்தை தேர்ந்தெடுக்கும் போது அந்த சுப தினத்துல நேந்திரம் ரெண்டா இருக்கணும். ஜீவன் ஜீவன் நேந்திரத்தை எப்படி நம்ம மூணா பிரிச்சோம், அதே மாதிரி ஜீவனையும் மூணா பிரிக்கலாம். ஜீவன் பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா ஜீவன் ஒன்று. அப்ப அந்த முழு நாளுமே நம்ம செய்யக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் வந்து தங்கு தடையின்றி சிறப்பாக நடைபெறும். ஜீவன் ஒன்ன நம்ம தேர்ந்தெடுப்பது மிக மிக சிறப்பு, உத்தமம். இதுல மூணா பிரிக்கிறோன்னும் போது அப்ப அடுத்தது கேட்டகரி என்ன அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும். என்னன்னா ஜீவன் ஹாஃப். அப்ப அந்த அரை நாள் மட்டும்தான் அது கொஞ்சம் சக்சஸ்ஃபுல்லா இருக்குது, மீதி அரை நாள் தோல்வியை தழுவோம் நம்ம தேர்ந்தெடுக்கிற நாளுன்னு அர்த்தம். அப்ப அரை நாள் வந்து மத்தியமம், ஜீவன் அரைன்னு போடுறது மத்தியமம். ஜீவன் ஒண்ணுன்றனால நம்ம தேர்ந்தெடுக்கிறது உத்தமம். ஜீவன் அரைங்கிறது மத்தியமம். ஜீவன் ஜீரோ உடலற்ற நாள். ஜீவன் ஜீரோன்ற நாளை ஒதுக்கி வைக்க வேண்டும், தள்ளிவிட வேண்டும். அந்த காரியங்கள் அந்த நாட்களில் நம்ம சுப நிகழ்ச்சிகளை செய்வதை தவிர்ப்பது நல்லது. நேந்திரம் ஜீரோவா இருந்தாலும் அந்த சுப தினத்தை நம்ம விட்டுடணும். ஜீவன் ஜீரோவா இருந்தாலும் அந்த சுப தினத்தை விட்டுடணும். அப்ப நம்ம ஒரு சுப முகூர்த்த தினத்தை எடுக்கிறோம், சுப காரியங்கள் சுப நிகழ்ச்சிகளை செய்யறதுக்கு எடுத்தோமானால் அன்று நேந்திரம் இரண்டாக இருப்பது மிக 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 சிறப்பு, ஜீவன் ஒன்றாக இருப்பது சிறப்பு. அந்த மாதிரி உள்ள சுப முகூர்த்த தினம் இல்ல சுப தினத்தை நம்ம தேர்ந்தெடுத்து நாம் சுப காரியங்கள் செய்வது சிறப்பு. நேந்திரங்கிறது அந்த நாளுக்கு உயிர் கொடுப்பது, நம்ம செய்யக்கூடிய செயல்களுக்கு தங்கு தடையின்றி போராட்டமின்றி தோல்வியின்றி அதை வெற்றி பாதையை நோக்கி செயல்பட்டு குறிப்பிட்ட நேரத்தில் அந்த குறிப்பிட்ட சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு எந்த தங்கு தடையும் இல்லாமல் பாதுகாத்து உயிர் கொடுப்பது நேந்திரம். உடல் உடலாக இருந்து செயல்படுவது வந்து ஜீவன். அப்ப ஜீவன் ஒன்றுன்ற ஒரு சுப தினத்தை ஒரு சுப நிகழ்ச்சிகளை செய்வதற்கு ஜீவன் ஒன்றாகவும் நேந்திரம் இரண்டு என்பதையும் நம்ம அந்த நாட்களை தேர்ந்தெடுத்து சுப தினம் சுப முகூர்த்தத்துல நம்ம சுப காரியம் செய்யும் பொழுது எந்த விதமான தங்கு தடையும் பிரச்சனைகளையும் இன்றி போராட்டங்களும் இன்றி ஸ்மூத்தா அந்த சுபகாரியம் செயல்பட்டு வெற்றி பாதையை நோக்கி நல்ல சுக வெற்றியை தழுவும். அதனால தாங்க நம்ம ஏன் நேந்திரத்தை பார்க்கணும், ஜீவனை பார்க்கணும், அதை காலண்டரில் போட்டாங்களே சுபதினம் முகூர்த்த நாளுன்னு அதையே வச்சுக்கினா என்ன, ஏன் ஜோதிடரை பார்க்கணும், எதுக்கு ஜோதிடருக்கு ஃபீஸ் கொடுக்கணும், இந்த ஃபீஸை மிச்சம் பண்ணிட்டு நம்மளே கேலண்டரில் இருக்க முகூர்த்த நாளை பார்த்து நம்மளே வந்து நல்ல காரியத்தை செஞ்சுக்கலாமேன்னு மக்கள் நினைக்கலாம். அது தவறு. நீங்கள் ஒரு ஜோதிடர் குடும்பம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குடும்ப ஜோதிடர் இருக்கிறாங்க. நீங்கள் எங்ககிட்ட வரும்போது உங்களுக்கு தாராபலனையும் நாங்கள் பார்க்குறோம். அதே சமயத்தில் வெறும் தாராபலம் சுப முகூர்த்த தினம் அந்த நட்சத்திரம் திதி யோகம் கரணம் இதை மட்டும் பார்த்தா போதும். அது கூட அன்றைய நாளில் நேந்திரம் எப்படி இருக்குது, ஜீவன் எப்படி இருக்குது, நேந்திரம் ஜீவனையும் நம்ம கண்டிப்பாக ஒரு சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்கு பார்த்தே ஆக வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. நேந்திரம் வந்து இரண்டா இருக்கணும். இரு கண்ணுடைய நாளை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும் சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்கு. அதே மாதிரி ஜீவன் ஒன்று என்று இருக்கக்கூடிய நாளை தேர்ந்தெடுத்து அந்த சுப தினத்தில், சுப முகூர்த்த தினத்தில், சுப நாட்களில் அந்த சுப நிகழ்ச்சிகளை செய்யும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு எந்த விதமான தங்கு தடையும் வராது, எந்த விதமான பிரச்சனைகளையும் வராது, எந்த விதமான தோல்விகளையும் த தழ வேண்டாம். நம்ம நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் குறிப்பிட்ட நேரத்துல அந்த சுப நிகழ்ச்சிகளை ஸ்மூத்தா நடத்தி முடிக்கலான்றது என்னுடைய கருத்து. அதே மாதிரி நேந்திரம் வந்து ஜீரோனா அந்த நாளை விலக்கி விட வேண்டும், தவிர்க்க வேண்டும். ஜீவன் ஜீரோனாலும் அந்த நாளை ஒதுக்கி விட வேண்டும் என்பது என்னுடைய அன்பான பின்பற்றி நடக்கக்கூடிய அன்பு சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் நான் சொல்ல வந்த கருத்து இதுதான். ஜீவன் ஜீரோ நேந்திரம் ஜீரோனா அது சுப முகூர்த்த நாளாக இருந்தாலும் அதை தவிர்த்து விடுங்கள் என்று சொல்ல சொல்கின்றேன். அதை நீங்களும் பின்தொடருவீர்கள் என்று நம்புகின்றேன். இவ்வளவு நேரம் மிகவும் பொறுமையாகவும் அமைதியாகவும் கேட்டுக்கொண்டிருந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னு சொன்னாலும், ஜாதகம் படிக்கணும்னு சொன்னாலும், வாஸ்து பார்க்கணும்னு சொன்னாலும், வாஸ்து படிக்கணும்னு சொன்னாலும் என்னுடைய செல் நம்பர்ல தொடர்பு கொள்ளுங்கள். ஆன்மீக ஜோதிட ரத்னா, ஜோதிட சாம்ராட், Astro Doctor L Malarvizhi, Chennai. Cell number nine triple four zero three seven three five six. சரிங்களா? இந்த நம்பர்ல தொடர்பு கொள்ளுங்க. வாஸ்து ஜாதகம் பார்க்கணும், ஜாதகம் படிக்கணும்னாலும் இந்த நம்பர்ல தொடர்பு கொண்டு பேசுங்க. நான் போடக்கூடிய மிக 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 பயனுள்ள கருத்துக்கள், மிக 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 பயனுள்ள கருத்துக்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்கள் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் அந்த விஷயங்கள், நல்ல விஷயங்கள், நல்ல கருத்துக்கள் போய் சேரட்டும். நண்பர்கள், உறவினர்களுக்கெல்லாம் நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்க. அவங்களையும் உங்கள் கமெண்ட் பாக்ஸில் போட சொல்லுங்கள். என்னுடைய யூடியூப் Kumaran kp Astrology YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுவரைக்கும் யாரும் Kumaran kp Astrology YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மறக்காமல் ஆல் என்ற பெல் பட்டனை அழுத்தினீங்கன்னா நான் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.
சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறுபடியும் சொல்கிறேன், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை எனக்கு நீங்கள் போட போட எனக்கு ஒரு உற்சாகம் கிடைக்குது இல்லையா? நம்ம இன்னும் நல்ல விஷயமா தேடி பிடிச்சி நல்ல பயனுள்ள கருத்துக்களாக மக்களுக்கு சொல்லணுன்றது எனக்கு ஒரு என்கரேஜிங்காக இருக்கும். நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எந்த அளவுக்கு உங்கள் கமெண்ட்ஸை போடுறீங்களோ அந்த அளவுக்கு எனக்கு ஒரு உற்சாகம் கிடைக்கும். இன்னும் நல்ல நல்ல விஷயங்களை தேடி மக்களுக்கு சொல்ல நான் கடமைப்பட்டு இருக்கின்றேன். சரிங்களா? மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து பார்க்கணும், ஜாதகம் படிக்கணும், வாஸ்து படிக்கணும் நான் என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். ஆன்மீக ஜோதிட ரத்னா, ஜோதிட சாம்ராட், ஜோதிட நல்லாசிரியர், Astro Doctor L Malarvizhi, Chennai. Cell number nine triple four zero three seven three five six. இவ்வளோ நேரம் மிகவும் அமைதியாகவும் பொறுமையாகவும் பார்த்து கொண்டிருந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவரும் இறைவன் முருகனுடைய குழந்தைகளே, அனைவரும் இறைவன் முருகன் அருள் பெற்று வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெயா. அனைவரும் இறைவன் முருகன் அருள் பெற்று வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.